om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, பழனி முருகனின் தங்க சேவலை தொட்டு விட்டாய்தானே? சேவல் கூவி பொழுது விடிகிறத நீ பார்த்துருப்பல. அதே போலதான் இப்போது உன் வாழ்க்கைக்கான விடிவு காலத்தை கொடுப்பதற்காக தான் இந்த தங்க சேவலோடு இந்த murugan உன்னை தேடி வந்தேன். பழனி மலையில் இருக்கும் இந்த முருகப்பெருமான் என்னுடைய பஞ்சாமிர்தத்தை உனக்கு சுவைக்க கொடுப்பது போல உன் வாழ்க்கையவே இனிமை நிறைஞ்சதாக மாற்ற போறேன். ஆம் என் செல்வமே, இந்த தங்க சேவலை நீ தொட்ட இந்த நொடி முதல் இன்னும் சற்று நேரத்திலேயே நான் அனுப்புன நபர் உன்னை தேடி வந்து உன் பண கஷ்டமெல்லாம் போக்கும் விதமாக உனக்கு உதவி செய்ய போறாங்க. ஆம் என் செல்வமே, இப்போது உனக்கு எவ்வளவோ கஷ்டம் இருந்தாலும் எல்லாத்துக்கும் மூல காரணமாக முதற் காரணமாக இருப்பது பண கஷ்டம்தான். அதனால தான் உனக்கு தேவையாக நீ எதிர்பார்க்கிற பணத்தையே உன் கைகளில் கொடுப்பதற்காக இந்த நபரை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். அதுவும் தங்க சேவலாகிய இந்த சேவலை நீ தொட்டதன் மூலமாக நானும் என் வேலும் என் மயிலும்னு எல்லாமே சேர்ந்து உன் குடும்பத்தை குதூகலமாக மாற்ற போகிறோம். எப்போவுமே உன் குடும்பத்தை புறக்கணிச்சிட்டு உன் குடும்பத்தை கவனிக்காம நீ வேலை வேலைன்னு ஓடி போய் என்ன செஞ்சு யாரை சந்தோஷமா வச்சுக்க போற? முதல்ல உன் குடும்பத்துக்கு சேவை செய்வது தான் உன்னுடைய முதல் கடமைங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் குடும்பத்தில் உள்ளவங்களை நீ தானே சந்தோஷமா நிம்மதியாக நல்லா பார்த்துக்கணும். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ அதை நினச்சி சோர்ந்து போனாலும் அதையும் தாங்கிக்கிட்டு கடந்து போய்கிட்டே தான் இருக்க. ஒருபோதும் இது இப்படி நடந்துருச்சுன்னு வருத்தப்பட்டு எங்கேயும் சோர்ந்து போய் நின்றுடுறது கிடையாது. அப்படி எல்லா சூழ்நிலைகளையும் சமாளிக்க முடிஞ்ச ஒன்னால இந்த பண கஷ்டத்தை மட்டும் சமாளிக்க முடியாம நீ திணறதையும் திண்டாடுறதையும் என்னால் பார்க்க முடியலை. உனக்கு தேவை பணம் தானே, இதோ உனக்கானதை நான் கொடுக்குறேன்னு தான் நான் அனுப்பக்கூடிய இந்த நபர் இப்போது உன் வாழ்க்கையில உன்னை தேடி வரப்போறாங்க. இனிமே நீ சற்றும் எதிர்பாராத அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழ்ந்து சீக்கிரமாகவே நீ முன்னேறி விடுவாய். தன்னம்பிக்கையோட எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில இதற்கு மேலும் வெற்றியை தாமதமாக்க மாட்டேன் என் செல்வமே. வாழ்க்கைனா சோதனைகள் வரதான் செய்யும். அதை பார்த்து பயப்படாம இன்னும் இன்னும் உன் சக்தியையும் திறமையையும் மெருகேற்றிக்கொள். கடினமான பாதையில நீ நடக்கும்போது உறுதியான முன்னேற்றம் தானாகவே வந்துவிடும் அல்லவா? நீ ஒருபோதும் நம்பிக்கையை விட்டுடாத. நீ நினைப்பது நல்லதாக இருக்கும்போது நடப்பதுவும் நல்லதாகவே இருக்கும். கலங்காதே என் செல்வமே. உன் துன்பமெல்லாம் தீர்ந்து என் அருளால உனக்கு நல்லது நடக்க போகுது. இத்தனை நாளாக ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லாமல் தனியாக அழுது முடிச்சு தைரியத்தை கொடுத்துக்கிட்டு வாழ்க்கையில ஜெயிச்சே ஆகணுன்ற வைராகியத்தோடு தானே நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க.
நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன்னை பொறுப்பாக பார்த்துக்கவும் உன்னை வச்சு செய்யவும் எல்லாமே நல்லது செய்யவும் யோசிக்கவும் சொல்லிக் கொடுக்கவும் ஆளே இல்லைனாலும் அனைத்தையும் தாண்டி சமாளித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்க உனக்கு துணையாக இந்த murugan நான் இருப்பேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே நீ இந்த பழனிமலை முருகனை நோக்கி ஓடி வந்து என்ன சொல்ல போற தெரியுமா? அப்பா முருகா, நீ எனக்கு அப்பாவா கிடைக்கிறதுக்கு நான் என்ன தவம் செஞ்சேனோ, நான் உன் பிள்ளையா பெற்று வந்து சேர்ந்ததே எனக்கு கிடைச்ச வரந்தான். யாருமே உதவி செய்ய ஆள் இல்லாம அனாதையாக தவிச்சது போல திணறிக்கிட்டு இருந்த என்ன என்னுடைய கரம் பற்றி அரவணைச்சு நீ சொன்னது போலவே வாக்கு கொடுத்து என் வாழ்க்கையை உயர்த்திட்ட. இனி வாழ்நாள் முழுவதும் உனக்கு நன்றியோட இருப்பேன் அப்பான்னு நீ சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இனிமே உன் வாழ்க்கையில மிக சிறப்பான அற்புதங்களை நிகழ்த்த போறேன். உன் இதயத்தில் நான் எப்படி இந்த அளவுக்கு எந்த இடத்தை ஆக்கிரமிச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். அதே போல இந்த முருகனின் எண்ணமும் எதிர்பார்ப்பும் எல்லாமும் நீயாகத்தான் இருக்கிறாய் என் செல்வமே. காசு பணம் பதவின்னு வந்தவனே மனுஷன் தன்னை சுற்றி இருக்கிறவங்களையும் தனக்கு உதவி செஞ்சவங்களையும் மறந்துடுறான். நீ அவர்களுள் ஒருவனாக மாறிடாம எப்பவும் யாரையும் விட்டு ஒதுங்கி போகாம யாரையும் பகைச்சிக்காம நான் தான் பெருசுன்னு ஆணவத்தில் ஆடாம எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்க பழகு. எவ்வளவு காசு பணம் வசதி வந்தாலும் எளிமையாகவும் பணிவாகவும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்லெண்ணத்தோடும் நீ இருக்கணும் என் செல்வமே. மனிதன்கிட்ட மட்டும்தான் கொஞ்சம் பார்த்து பழகணும். மிருகங்களிடம் கூட உன்னால் அன்பாக நடந்து கொள்ள முடியும். அது அன்பை காட்டும்போது ஒருபோதும் உன்னை துன்புறுத்தாது. ஆனால் மனிதர்களிடம் நீ அன்பா பாசமாக பழகினாலும் என்னைக்கிருந்தாலும் ஒரு நாள் உனக்கு ஏமாற்றத்தையோ துரோகத்தையோ கொடுத்து அவன் மிருகமாக மாறித்தான் போவான். நன்றியில் நாயை மிஞ்சுவதற்கும் சூழ்ச்சியில மனிதனை மிஞ்சுவதற்கும் இந்த உலகத்துல இதுவரைக்கும் எந்த உயிரினமும் படைக்கப்படவில்லை. ஏமாத்துறதுல தந்திரமா இருந்த நரியவே மிஞ்சக்கூடிய அளவுக்கு, அடுத்தவனை சுயநலத்தால் சூழ்ச்சி செஞ்சு அழிக்கக்கூடிய அளவுக்கு மனிதர்களின் முத்தி மிக புத்தி மிக மோசமாக தான் போயிடுச்சு. என் அன்பு பிள்ளையே, உன் புத்தியை தெளிவானதாக வச்சுக்கோ. சூழ்நிலை சரியில்லாமல் போனாலும் நீ தவறான வழியில தவறான விஷயத்தை தவறான பாதையில போகவோ யோசிக்க கூடாது. மனம் தளராம தைரியமாக இருக்கணும். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது எல்லா நல்லதும் தானாக உன் கைகளில் வந்து சேரும். ஆனால் எதுவுமே கையில் கிடைக்கிறதுக்கு முன்பாகவே கனவுகளை வளர்த்து கொள்ளாதே. கையில் கிடைச்சதே நிரந்தரம் இல்லாமல் விலகி போயிடக்கூடிய இந்த கலிகாலத்தில் யாருக்கும் கையில் வரவு வருவதற்கு முன்பாகவே அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு வாக்கு கொடுக்காதே. கையில் எவ்வளவு வரவு இருக்கோ அதை பொறுத்து மட்டுமே செலவுக்கு நீ திட்டம் போடு. நீயாகவே நாளைக்கு இது வரும், அடுத்த மாதம் அந்த காசு வரும், இந்த காசு வரும்னு இந்த மாதமே திட்டம் போட்டு செலவு செய்ய யோசிக்காதே என் செல்வமே.
அடுத்தவனுக்கு நீ கொடுத்து கொடுத்து ஏழையானாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஒருபோதும் அடுத்தவனோடதை எடுத்து நீ பணக்காரனாகணும்னு நினைக்காத. நீ செஞ்ச தானமும் தர்மமும் நிச்சயமாக உன்னை கைவிடாது. அதே நேரத்தில் அடுத்தவனை ஏமாத்தி நீ பாவம் சம்பாதிச்சினா அந்த பாவம் ஒருபோதும் உன்னை வாழ விடாது என் செல்வமே. எப்போதுமே என் அன்பு பிள்ளையானனே எல்லாருக்கும் நல்லதே நினைக்கக்கூடிய ஆளாக இருக்க. அதனால தான் உனக்கானதை நான் கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கணும்னு நினைக்கிறேன். உனக்கு கிடைச்சதையெல்லாம் அனுபவிக்க கற்றுக்கோ. கிடைக்காத விஷயங்களை கிடைக்கும்னு நம்பிக்கையோட காத்திருக்க கற்றுக்கோ. உன் வாழ்க்கை நிச்சயம் துன்பமில்லாமல் நகரும். உன் வாழ்க்கையிலையும் இன்பம் எனும் ஒளியை நான் ஏற்றுவேன் என் செல்வமே. யார் உன்னை குறை சொன்னாலும் நீ அவங்களுக்கு நன்றி சொல்லு. ஏன்னா அவங்க அவங்க வாழ்க்கையை பார்க்காம நீ என்ன தப்பு செய்கிற குறை செய்கிறன்னு உன் மேலே கவனம் செலுத்தி உன்னுடைய தவறை கண்டுபிடிச்சு சொன்னார்கள் அல்லவா? எப்படியோ உனக்காக அவங்க ஏதோ ஒன்று செஞ்சுருக்காங்க. அவர்கள் செய்தது அவர்கள் சொன்னது சரியாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய தவறு அது உண்மையாகவே இருந்ததுன்னா அதை திருத்திக் கொள்வது தப்பே இல்லைதான். எதுவுமே இல்லாத போது கூட நீ கொஞ்சமாச்சும் நிம்மதியாக இருந்த. இப்போ அவங்க இவங்க சொந்தம் உறவு விசேஷம்னு எல்லாம் வந்த பிறகு அன்பு பாசம்னு நீ எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் கொடுத்து வச்சு இப்போது வாழ்க்கையவே வெறுக்கும் அளவுக்கு சில கஷ்டங்களும் கவலைகளும் உன்னை ஆக்கிரமிக்குது தானே. கவலைப்படாதே என் செல்வமே, அனைத்தையுமே நான் சரி செய்கிறேன். நீ எந்த அளவுக்கு காசு பணம் சம்பாதிக்கிறங்கிறது பெருமை இல்லை. நீ சந்தோஷமா இருக்கும்போதும் துக்கத்தில் இருக்கும்போதும் உன் கூட எத்தனை பேர் உனக்கு துணையாக வந்து நிற்கிறாங்க, நீ உனக்கு ஆறுதல் சொல்ல எத்தனை பேரை சம்பாதிச்சு வச்சிருக்கங்கிறது தான் வாழ்க்கையின் மிக சிறப்பான விஷயம். இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதை நினச்சும் கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் அனைத்தையுமே நான் சரி செஞ்சிடறேன். இந்த முருகனின் வார்த்தைகள் மீது உனக்கு நம்பிக்கை இருக்குது தானே? இனி எல்லாமே உனக்கான நல்லது நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ யாருக்கோ உதவி செஞ்சாலும் யாருமே உனக்கு உதவி செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. நீ எல்லாருக்கும் உண்மையாக இருந்தாலும் எல்லாரும் முதல்ல உன்னை தான் ஏமாத்துறாங்க. நீ யாருக்கும் நல்லது நினைச்சாலுமே கூட உனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா இங்கு நன்றி இல்லாத மனிதர்கள் வாழும் பூமியாக இருக்கு. நீ உண்மையா இருந்தாலும் உதவி செஞ்சாலும் நல்லது நினைச்சாலும் யாருமே அதை திருப்பி செய்ய மனமுள்ளவர்களாக இல்லைன்னு இப்போது புரிஞ்சுக்கிட்டதானே? இனிமே நீ நீயாக இரு. நீ உனக்காக வாழ ஆரம்பி. அவங்க இவங்கன்னு அடுத்தவங்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சதும் தியாகம் பண்ணி வாழ்ந்ததும் எல்லாமே போதும். இனிமேலாவது உனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உன் வாழ்க்கையை பற்றி சிந்தனை செய். உன் வாழ்க்கையில் நீ உயர்றதுக்கு என்னென்ன செய்யணும்னு நல்லா யோசி. காலமும் நேரமும் இப்போதைக்கு உனக்கு எதிராக இருப்பது போல தெரிந்தாலும் அனைத்தையும் சரி செய்யதான் இந்த murugan வந்திருக்கேன். நிச்சயமாக உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் போக்கும் விதமாக எல்லா விஷயங்களையும் நானே உதவி செஞ்சிடறேன். இந்த பண கஷ்டத்தை மட்டும் போக்கவில்லை, உன் மன கஷ்டமும் உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு நல்ல சூழல்களை நான் உருவாக்கி தருகிறேன் என் செல்வமே. உன் கர்ம வினையின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால தான் இத்தனை நாளாக நீ என்கிட்ட வச்ச பிரார்த்தனைகள் எல்லாம் உனக்கு நடக்கிறதுக்கு தாமதம் ஆகிக்கிட்டே இருந்தது. கர்ம வினையின் தாக்கத்திலிருந்து நீ விலகி வரணும்னா இந்த முருகனை முழுவதுமாக நம்பி வணங்கி வா. கூடிய சீக்கிரம் உன் கஷ்டங்களும் கர்மாக்களும் பாவங்களும் எல்லாமே கரைஞ்சு போய் உன் பிரார்த்தனைகளின் பலனாக நிம்மதியோடு கூடிய சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழுவ. நீ என்கிட்ட வந்து பேசினாலே எல்லாத்தையும் உனக்கு சிறப்பாக நான் மாற்றி கொடுத்துட்றேன். உன் வாழ்வில் கூடிய விரைவில் நல்ல நல்ல மாற்றங்கள் வரும். நான் ஒருபோதும் உன்னை விட்டு பிரி இப்போ யாருக்கிட்ட பேசினாலும் அதை பிரச்சனையாக பேசாமல் வாக்குவாதமாக நினச்சி பேசாமல் சரியான வாதங்களை மட்டும் எடுத்து வை. வாக்குவாதங்கள் எப்போவுமே யாரு சரின்னு தான் இருக்கும். கலந்துரையாடும் போதுதான் எது சரிங்கிறது உனக்கு சரியாக புரிய வரும். அது மட்டும் இல்லை என் செல்வமே, பேச வேண்டிய நேரத்தில் பேச வேண்டிய இடத்துல உன் தரப்பு நியாயத்தையும் உன்னுடைய கருத்துக்களையும் சரியாக பொறுமையாக நிதானமாக பக்குவமாக பேச கற்றுக்கிட்டினா நீ நினச்சதையும் சொல்லிடுவ, உனக்கான காரியங்களையும் நான் வெற்றிகரமாக நடத்திடுவேன். ஏன்னா நான் உன் கூடவே தான் இந்த பூமியில் இருக்கேன்.